ஒரு ஊர்ல ராமு அப்படின்னு ஒரு இளைஞன் இருந்தான். அவன் ரொம்ப சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவன். காலையில எழுந்தா நேரா ஒரு சின்ன பிரிண்டிங் கடைக்கு தான் போவான். அங்க வேலை பேனர் அடிக்கிறது, விசிட்டிங் கார்டு பிரிண்ட் பண்றது, சம்பளம் ரொம்ப கம்மி. ஆனா கனவுகள் ரொம்ப பெரியது. ராமுக்கு ஒரு நண்பன் இருந்தான். அவன் பேர் சுரேஷ். ரெண்டு பேரும் ஒரே வயசு, ஒரே ஊர். ஆனா சுரேஷ் கொஞ்சம் தைரியமானவன். வாய்ப்பு வந்தா விடக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட் அவனுக்கு. ஒரு நாள் அந்த ஊருக்கு புது கம்பெனியிலிருந்து ஒரு நபர் வர்றார். அவருக்கு ஒரு பெரிய ஃப்ளெக்ஸ், பேனர், டிசைன் எல்லாம் தேவையா இருக்குது. முதல்ல அவர் போனது ராமு வேலை செய்யற கடைக்கு தான். ராமுக்கு மனசுக்குள்ள ஒரு பயம். நம்மால இத சரியா செய்ய முடியுமா? ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா என்ன செய்யறது? நம்ம கடை சின்னது, பெரிய ஆர்டர் நம்ம லெவலுக்கு அது பெரியது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அந்த கம்பெனி நபர் கேட்டார், இந்த வேலை நீங்க எடுத்துக்க முடியுமா? ராமு கொஞ்சம் தயங்கி, சார், இது கொஞ்சம் பெரிய வேலை, நம்ம கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்ல சார் அப்படின்னு சொல்லிட்டான். அந்த நபர் சரி சொல்லிட்டு கிளம்பிட்டார். இதையெல்லாம் பக்கத்துல இருந்த சுரேஷ் பாத்துக்கிட்டே இருந்தான். அவன் உடனே ராமு கிட்ட வந்து சொன்னா, டேய், நீ வேலை கிடைக்கும்னு நினைக்கல, ஆனா முயற்சி பண்ணலாம்ல. ராமு சொன்னான், நம்ம லெவலுக்கு அது பெரிய வாய்ப்புடா. சுரேஷ் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், வாய்ப்பு பெரியதா சின்னதா என்பது கிடையாது, நம்ம மனசுக்கு சின்னதா என்பதை தான் பார்க்க வேண்டும். அடுத்த நாள் அதே கம்பெனி நபர் இன்னொரு கடைக்கு போனார். அது சுரேஷ் புதுசா ஆரம்பிச்ச சின்ன கடை. அவன்கிட்ட எல்லா வசதியும் இல்ல, பெரிய மெஷினும் இல்ல. ஆனா அவன் சொன்னா, சார், முழுசா நானே செய்ய முடியாது, ஆனா நான் முயற்சி பண்ணுவேன். தேவைப்பட்டா வெளியில வேலை கொடுத்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தர்றேன். அந்த தைரியம், அந்த நம்பிக்கை, அந்த உண்மை அந்த கம்பெனி நபருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவரு வேலை சுரேஷுக்கே கொடுத்தாரு. அந்த ஒரே வாய்ப்பு தான். சுரேஷ் வாழ்க்கையே மாறிப்போச்சு. இன்னைக்கு அவனுக்கு தனியா ஆபீஸ் இருக்கு, 4 பேர் வேலை செய்யறாங்க. அதே ராமு இன்னும் அதே கடையில தான். ஒரு நாள் ராமு சொன்னான், அன்னைக்கு நான் ஏன் பயந்தேன்னு இப்போதான் புரியுது. சுரேஷ் அமைதியா சொன்னான், வாய்ப்புகள் எல்லாருக்கும் வரும், ஆனா அதை ஏற்றுக்கொள்ற தைரியம் எல்லாருக்கும் இருக்காது. இந்த கதையில சுரேஷ் பெரிய ஆள் கிடையாது, அவனுக்கு எல்லா வசதியும் இல்ல. ஆனா ஒரு விஷயம் இருந்தது, வாய்ப்பு வந்தா நான் தகுதியானவனாக மாறுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை. நம்ம வாழ்க்கையிலையும் அப்படித்தான். நிறைய வாய்ப்புகள் நம்மால முடியாது, இது நம்ம லெவல் இல்ல அப்படின்னு நினைச்சதாலேயே கண்ணு முன்னாடி வந்து போயிடும். நினைச்சுக்கோங்க, வாய்ப்புக்கு நீங்க தயாரா இருக்க வேண்டியதில்லை. வாய்ப்பு வந்தக்கப்புறம் தயாரா மாறினாலே போதும். அந்த ஒரு முடிவு உங்களையும் ஒரு நாள் பெரிய வெற்றியாளரா மாற்றும்.